எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
நடிகர் விஜய் அவர்களின் சமீபத்திய அரசியல் பயணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசியல் களத்தில் விஜயின் பயணம், தமிழக வெற்றிக்கழக மாநாட்டின் முக்கியத்துவம் மற்றும் எதிர்காலம் என்ற தலைப்பில் அவருடைய அரசியல் பிரவேசத்தின் முக்கிய அம்சங்களையும் தமிழக அரசியல் களத்தில் அதன் சாத்தியமான தாக்கத்தையும் பார்க்கலாம். விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக தான் பார்க்கப்படுது. இது ஒரு வெறும் ரசிகர் கூட்டம் என்பதையும் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்ட ஒரு விரிவான அரசியல் பிரவேசத்திற்கான ஒரு தெளிவான சமீட்சையை இது வழங்கியிருக்குது. இந்த மாநாட்டோட முக்கிய அம்சங்கள், அதனுடைய எதிர்கால சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து நம்ம பார்க்கலாம். மாநாட்டிற்காக Madurai தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்லை. தென் மாவட்டங்களை நோக்கிய கட்சியின் இந்த நகர்வு ஒரு திட்டமிட்ட அரசியல் கணக்கீடு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிக இடங்களை கைப்பற்றும் அணிகளுக்கே ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு அதிகம் என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த வியூகம் தவெகவை வெறும் சென்னை சார்ந்த அமைப்பா இல்லாம ஒரு மாநிலம் தழுவிய சக்தியாக நிலைநிறுத்த உதவும். Madurai யில் நடந்த மாநாடு ஒரு பெரிய பிரமாண்டத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இது விஜயோட ரசிகர் பலம் எவ்வளவு பெரியது அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த மாபெரும் நிகழ்வு சில சவால்களையும் சந்திச்சிருக்குது. மாபெரும் கூட்டம் காரணமா கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்குது. ஒரு புதிய கட்சி எதிர்கொள்ளும் ஆரம்ப கட்ட பின்னடைவுகளையும் இது போன்ற பெரிய அரசியல் நிகழ்வுகளை நிர்வகிப்பதில் உள்ள சவால்களையும் இது காட்டுது. நடிகர் விஜயின் அரசியல் பயணம் ஒரு திடீர் முடிவல்ல, அது நீண்ட காலமாக திட்டமிடப்பட்ட படிப்படியான ஒரு பரிணாம வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் தனது ரசிகர் மன்றங்களையும் நற்பணி மன்றங்களையும் மக்கள் இயக்கம் என்ற அரசியல் அமைப்பாக மாற்றினார். இது தனது ரசிகர் பட்டாளத்தை ஒரு அரசியல் சக்தியா திரட்டுறதற்கு முதல் அடியே அவர் எடுத்து வச்சார் அப்படிங்கிறத காட்டுது. பல வருடங்களாக நீடித்த ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியை நிறுவினார். இந்த கட்சியின் தலைவராக அவரே பொறுப்பேற்றுக்கிட்டார். விஜயோட அரசியல் வருகை ஒரு முழு நேர அர்ப்பணிப்பு அப்படிங்கிறதையும் அவரது அரசியல் பயணம் வெறும் சினிமா கவர்ச்சியோட நின்று விடாது என்பதையும் தெளிவா உணர்த்துச்சு.
தவெகவின் கொள்கை ரீதியான நிலைப்பாடு கொஞ்சம் கவனிக்கத்தக்கது. இந்த கட்சி சமூக நீதி, மதச்சார்பின்மை, சமத்துவம், அம்பேத்கரியம் மற்றும் மார்க்சியத்தை அதன் சித்தாந்தமா அறிவிச்சிருக்குது. கட்சியோட முழக்கம் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் திருக்குறளை அடிப்படையாக கொண்டது. இது சமத்துவ கொள்கையை வலியுறுத்தும் வகையில் அமைஞ்சிருக்குது. இந்த கொள்கை நிலைப்பாடு தவெகவை திராவிட கட்சிகளின் கொள்கைக்கு நெருக்கமாகவும் பாஜகவின் தேசியவாத சித்தாந்தத்திற்கு எதிராகவும் நிலைநிறுத்தியிருக்குது. மதுரை மாநாட்டில் விஜயோட பேச்சு அவருடைய அரசியல் வியூகத்தின் ஒரு முக்கிய அங்கமா இருக்குது. அவருடைய உரையில சிங்கம் எப்போதுமே சிங்கம்தான், அவ்வளவு சீக்கிரம் யாரையும் குறி வைக்காது, அப்படி குறி வச்சா விடாது அப்படின்ட்டு பேசியிருக்காரு. இந்த ஆவேசமான பேச்சு அவரது அரசியல் எதிரிகளை குறிவைக்கும் வரையில இருக்குது. பாஜகவை தனது சித்தாந்த எதிரின்னும் திமுகவை தனது அரசியல் எதிரின்னும் அவர் வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. இது ஆழமான அரசியல் அர்த்தங்களை கொண்டது. திமுகவை ஒரு அரசியல் எதிரியாக கருதுவதன் மூலம் தவெகவை திமுகவுக்கு நேரடி மாற்றாக ஆட்சியை பிடிக்க போட்டியிடும் ஒரு கட்சியாக அவர் நிலைநிறுத்துறாரு. அதே நேரத்தில் பாஜகவை ஒரு சித்தாந்த எதிரியை அடையாளப்படுத்துவது தேசிய அளவில் நிலவும் அரசியல் போக்குகளை எதிர்ப்பதற்கான ஒரு வலுவான பிராந்திய நிலப்பாட்டை பிரதிபலிக்குது. விஜயோட பேச்சுல திமுக அரசின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் முக்கிய அம்சங்களா இருந்துச்சு. அதே போல மத்திய அரசின் மீது நீட்டு மற்றும் மீனவர்கள் பிரச்சனைகள் குறித்தும் அவர் கடுமையா விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இந்த விமர்சனங்கள் தவெக ஒரு பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்ட அரசியல் இயக்கமா உருவெடுப்பதற்கான நோக்கத்தை காட்டுது. மாநாட்டில் வெளியிடப்பட்ட தவெகவின் கொடி கட்சியின் சித்தாந்தங்கள் மற்றும் நோக்கங்களை காட்சிப்படுத்திய ஒரு முக்கிய குறியீடு. கொடியில சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்களும் நடுவில் வாகை மலரும் இரண்டு போர் யானைகளும் இருக்குது. கட்சியோட தகவல்களின்படி இந்த குறியீடுகளுக்கு பின்னால ஆழமான விளக்கங்கள் இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏற்கனவே ஒரு சட்ட மற்றும் அரசியல் சவாலை எதிர்கொண்டிருக்குது. கட்சியின் கொடியில யானை சின்னம் இருக்கிறத பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. சென்னை உயர்நீதிமன்றம் தவெகவின் கொடிக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. இது கட்சிக்கு ஒரு தற்காலிக வெற்றியா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படின்னும் தவெக தனியா போட்டியிடும் அப்படின்னும், ஒருவேளை எதிர்காலத்துல கூட்டணி அமைந்தா அது தவெக தலைமையில தான் இருக்குன்னு விஜய் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிளவுபடுத்தி ஆளும் திமுக கட்சிக்கு சாதகமா முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜயோட அரசியல் பயணம் தமிழகத்தில் சினிமா நட்சத்திரங்களின் அரசியல் வரலாற்றை நினைவுபடுத்துது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்றவர்கள் சினிமாவை பயன்படுத்தி வெற்றிகரமான அரசியல் தலைவர்களாக மாறினாங்க. அதே சமயத்துல திரு விஜயகாந்த் மற்றும் கமல்ஹாசன் போன்றவர்களின் முயற்சிகள் பெருசா வெற்றி பெறல. இந்த ஒப்பீடு ரசிகர் பலம் மட்டுமே அரசியல் வெற்றிக்கு போதாது அப்படிங்கிறதான் காட்டுது. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுகவை தொடங்கினாரு. சினிமா கவர்ச்சியையும் மக்கள் நல திட்டங்களையும் பயன்படுத்தி வலுவான வாக்கு வங்கியா மாத்தினாரு. தமிழக அரசியல்ல ஆதிக்கம் செலுத்தி மூன்று முறை முதலமைச்சராக பணியாற்றினார். திரு விஜயகாந்த் தேமுதிகவை தொடங்கி தனித்து போட்டியிட்டார். ரசிகர் பட்டாளத்தை ஓரளவு அரசியல் பலமாக மாத்தினாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சு எதிர்க்கட்சி தலைவராகவும் ஆனாரு. இருந்தாலும் கட்சியோட செல்வாக்கு பின்னாடி கொஞ்சம் சரியத்தான் செஞ்சிச்சு. திரு கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்கி ரசிகர் பட்டாளங்களை ஈர்த்தாலும் வாக்காளர்களை அவரால் கவர முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் தோல்வியடைந்து தேர்தலில் பெரிய அளவு அவரால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாம போயிடுச்சு. நடிகர் விஜய் ரசிகர் இயக்கத்தை அரசியல் அமைப்பா மாற்றியிருக்காரு. பின்னர் தவெகவை தொடங்கியிருக்காரு. அவருடைய ரசிகர்களின் பலத்தை வாக்கு வங்கியா மாற்றுறதுக்கு முயற்சி பண்றாரு. அவருடைய எதிர்கால அரசியல் வெற்றி களப்பணி மற்றும் மக்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து பொதுமக்களின் கருத்துகள் பல்வேறு விதமா இருக்குது. ஒரு சிலர் அவருக்கு அரசியலை வச்சு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறனால அவர் நேர்மையா இருப்பார் அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொரு தரப்போ அரசியல்ல வெற்றி பெறதுக்கு ரசிகர் பலம் மட்டும் போதாது, அவர் நேரடியா களத்துல இறங்கி மக்களோட தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஊடகங்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த மாநாடு மற்றும் அதனை தொடர்ந்து நடக்கிறத உன்னிப்பா கவனிச்சுட்டு வராங்க. விஜயோட தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாடு ஒரு வெறும் ரசிகர் கூட்டம் என்பதையும் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்ட ஒரு உறுதியான அரசியல் பிரவேசத்திற்கான வலுவான அறிகுறியா இருக்குது. இந்த மாநாடு தவெகவின் அரசியல் நிலைப்பாட்டை, அதன் எதிரிகளை, அதன் வியூகங்களை மற்றும் அதன் கொள்கை குறியீடுகளை தெளிவா வரையறுத்திருக்குது.
இருந்தாலும் இந்த பயணம் எளிதானதல்ல. சினிமா கவர்ச்சியையும் ரசிகர் பலத்தையும் தாண்டி அவர் ஒரு முழுமையான அரசியல்வாதியா மாறுவதற்கான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. களப்பணி இல்லாதது, முக்கிய சமூக பிரச்சனைகள் குறித்த அவருடைய மௌனம் ஆகியவை அவரது எதிர்கால பாதையை சோதிக்கும். மாநாட்டின் பிரமாண்டம் கட்சிக்கு ஒரு தொடக்க வெற்றியை அளித்திருந்தாலும், உண்மையான வெற்றி என்பது தேர்தல் களத்திலும் மக்கள் மன்றத்திலும் தான் தீர்மானிக்கப்படும். இந்த மாநாடு ஒரு தொடக்கம் மட்டும்தானா அல்லது தமிழக அரசியலில் ஒரு புதிய புயலின் அறிகுறியா என்பது வரும் தேர்தல்களிலும் விஜயின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளிலும் தான் தீர்மானிக்கப்படும். தமிழக அரசியல் களம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு புதிய சக்தி உண்மையில் உருவாகிவிட்டதா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.